இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் வேங்கை வனம் பகுதி 13. போர் மேகங்கள் பரவலாகச் சூழ்ந்துவிட்டன. மேலும் பொய்ப்பசிக்கும் மெய்ப்பசிக்கும் உரிய ஐப்பசி திங்கள் ஆனது. இயல்பான மேகங்கள் வானில் சூழ்ந்து எந்த நேரத்திலும் இடி முழக்கம் செய்யலாம். கானப்பேர் கோட்டையை மேம்போக்காக பார்வையிட்ட யவனர்கள் அதை எவ்வாறு வீழ்த்துவது என்பது குறித்து மதுரையில் தீவிர ஆலோசனை செய்ததன் காரணமாக சில புதிய உத்திகளை பின்பற்ற ஆவன செய்து வருகின்றனர். அதற்காக எவ்வளவு பொருள் செலவானாலும் பரவாயில்லை என்று உக்கிர பெருவழுதி பாண்டிய மாமன்னர் மகாசேனாதிபதி காவிதி அழகன் நம்பியிடம் ஒப்படைத்திருந்தார். அத்துடன் நில்லாது சமயத்தில் கடல் போன்ற தமது சேனைகளுக்கு வேங்கைக்கோட்டை பொறிகள் ஆபத்தை விளைவித்து விடுமையானால் மேலும் வீரர்கள் தேவைப்படலாம் அல்லவா? முற்றுகை எத்தனை நாட்கள் நீடிக்குமோ? கோட்டைக்குள் பிரவேசித்து விட்ட பிறகு பின்வாங்குகின்ற நிலைமை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக சோழ பேரரசுக்கும் சேர பேரரசுக்கும் தூது அனுப்பியிருந்தார். சரித்திரத்தில் இது ஒரு பயங்கர ஏடல்லவா? தோல்வி என்ற சொல் ஏறி விடுமேயானால் கோட்டையை தகர்க்க யானை பலம் தேவை. சேரமான் மாரி வெண்கோவுக்கு 1000 யானைகள் தேவை என்று ஓலை எடுத்திருந்தார். உணவு தட்டுப்பாடு ஏற்படாதவாறு கவனிக்க சோறு வளம் படைத்த சோழ பேரரசர் பெருநற்கிள்ளிக்கு வேண்டுதல் விடுத்தார். மற்றபடி பாண்டிய பேரரசுக்கு கீழ்ப்படிந்த குறுநில படைகளும் வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. ஒரு சாதாரண சிற்றரசன் வேங்கை மார்பனை வீழ்த்த இத்தனை முனைப்பாடுகளா? பலரும் எண்ணி வியந்தனர். வேங்கை மார்பன் எத்தகு வீரனாக இருக்க வேண்டும்? அவனது கோட்டை எத்தனை வலிமை வாய்ந்ததாக இருக்க வேண்டும்? இதே நிலை காணப்பேரையிலும் போர் ஆவணங்கள் சுறுசுறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன. வேங்கை மார்பன் தன் நண்பன் தகடூர் அதியமான் மகன் பொருட்டெழினிக்கு தூது அனுப்பி இருக்கின்றான். பாண்டிய நாட்டின் வடகிழக்கே சோழ நாட்டு எல்லை கடற்கரையை அடுத்த பகுதியை ஆண்டு வந்த எவ்வி என்பான் படைபலத்தோடு காணக்கோட்டைக்கு அடைந்திருந்தான். தொண்டை நாட்டு திரையனும் நாஞ்சில் நாட்டு தலைவனும் கடற்கரையை தனி சாம்ராஜ்யமாக ஆண்டு வந்த பரதவர்களும் துணை இருப்பதாக செய்தி அறிவித்தனர். பகைவர்கள் மட்டும் கோட்டைக்குள் வராது வெளியிலிருந்தே சூழ்ந்து கள்ளப்போர் புரிய காத்திருந்தனர். இவர்கள் யாவரும் உக்கிர பெருவழுதியின் தந்தையான நெடுஞ்செழியரால் பழிவாங்கப்பட்டவர்கள். இப்பொழுது அந்த வெறியை தீர்க்க அவர்கள் காத்து கிடந்தனர். இந்த மகாயுத்தம் வல்லரசுகளுக்கும் சிற்றரசுகளுக்கும் வரலாற்று யுத்தமாக இருந்தது. வேங்கை வனத்திலோ திருமேனி அமைதியாக கவனித்து வருகிறாள். அவள் கொஞ்சம் மனமிறங்கினால் இந்த யுத்தம் தவிர்க்கப்படலாம். தியாகவல்லி எப்படியெல்லாமோ சொல்லி பார்த்தாள். திருமேனியின் பாட்டனார் நெடுஞ்செழிய பாண்டியர் போர் போர் என்று வெறிகொண்டு திரிந்ததால் அவரை அந்த போரிலிருந்து அமைதிக்கு அழைக்க நக்கீரனார் அருளிய நெடுநல்வாடை எனும் காப்பியத்தை நினைவு கூறச் சொல்லுகின்றார்.
வேங்கை மார்பனுடைய காதல் மூர்க்கத்தனமாக இருக்கலாம், ஆனால் அது ஒரு கோயிலின் மூர்த்தத்துக்கு சமமானது என்று விண்டு உரைக்கின்றாள். திருமேனியின் செவிகள்தான் திசை தப்பி போய்விட்டனவே. தியாகவல்லியை சுட்டெரிப்பது போல கவனித்த அவள், தியாகவல்லி, அதோ என் சிலையின் அடியில் நான் சமீபத்தில் பொறித்த வாசகங்களை பார்த்தாயா என்கிறாள். அதற்கு அனுமதித்தவரும் வேங்கை மார்பன் தானே. எவ்வழி நல்வழி ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று உங்கள் ஆசிரியை அவ்வை பிராட்டியார் சொன்ன வாசகத்தை நாங்களும் அறிவோம். இங்கே வேங்கை மார்பன் வாழ்த்துக்குரிய நிலத்தலைவர், வாழிய நிலனே என்று அவரைத்தானே வாழ்த்தியிருக்கிறீர்கள்? திருமேனி கலகலவென்று சிரிக்கிறாள். வேங்கை மார்பன் வாழ்த்துக்குரிய நிலத்தலைவனா? திருமேனியின் கேள்விக்கு இல்லை என்றால் அவ்வாறு பொறிக்க அனுமதித்திருப்பாரா என்று மறுமொழி கூறியிருக்கலாம். தேவையா? தியாகவல்லி அதற்கு பின் அவளிடம் பேச்சு வைத்துக் கொள்வதை நிறுத்தி கொண்டாள். இவள் இரவே வெளிச்சமாக்க வந்தவள் என்று நினைக்கப் போய் பகலை இருளாக்க வந்தவளாக இருக்கின்றாளே. இதனால் என்ன நிகழப் போகிறதோ? எண்ணி 20 நாட்களில் பாண்டிய பேரரசர் தலைநகராம் மதுரை கொட்டிய போர் முரசும் வேங்கை வனத்தில் எதிரொலித்தது. வேங்கை மார்பன் தினவு கண்ட தோள்கள் வீங்க சிறிய மார்பு விம்மி புடைக்க கெக்கலி கட்டு சிரிக்கின்றான். வானில் மெல்லிய தூறல்கள். கார்காலத்தில் இந்த யுத்தம் ஆரம்பமானது யாருடைய துரதிருஷ்டத்துக்காகவோ? கோட்டை முற்றுகை நீடித்தால் போதிய அளவுக்கு உணவுப் பொருட்கள் சேமிக்கப்பட்டிருக்கின்றனவா என்று கவனிக்கின்றார் அமைச்சர் குருமலை கிழார். படைகளை நடத்துவதில் கண்ணும் கருத்துமாக வழிவகுப்பதில் ஈடுபட்டிருக்கின்றான் காளிங்கன். இடத்தை கைப்பற்றிய சேனாதிபதி தென்னவன் வேளான், அவனுடன் கோட்டையில் 3 வாயில் சேனாதிபதிகளும் துணை புரிகிறார்கள். பாண்டிய படைகளுடன் வந்த மர்ம மனிதர்களான யவனர்களும் கோணகர்களும் அங்கே கையை வைத்தால் எது விழுந்துவிடும் என்பதில் கண் கொத்தி பாம்பாக அலைகின்றார்கள். கோட்டை வாசல்களை பலம் கொண்ட மட்டும் மூடிவிட உத்தரவிடுகிறான் வேந்தன் வேங்கை மார்பன். எத்தனை நாட்கள் தான் முற்றுகையை சமாளிக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். அதே நேரத்தில் திருமேனி கெக்கலி கட்டி சிரிக்கின்றாள். எவர் சபதம் நிறைவேறப் போகின்றது என்கின்ற ஆணவச் சிரிப்பு அது. பாண்டிய சேனா சமுத்திர வெள்ளம் கோட்டை வாசலை அடைந்துவிட்டது என்பதை தெரிவிக்க அதோ பயங்கரமாக போர் முரசம் ஒலிக்கின்றது. வேங்கையின் சேனா சமுத்திரம் எந்த நேரமும் கரையை கடக்க சித்தமாய் இருப்பது போல அலை எழுச்சியுடன் காத்திருக்கின்றது. வீரச் சதுரங்கத்தின் காய்கள் நகரப்போகின்றன. ஆவேசச் சிலிர்ப்பு முரசொலிகள் கேட்டு வேங்கைகள் வேறு ஏதோ உற்பாதம் நிகழப்போகிறது என்பது போல உருமுகின்றன. பளிங்கு வாயிற்படிகளில் அமர்ந்து மோவாய்க்கட்டையில் வலக்கையை ஊன்றி போர் முரசத்தில் லயித்து இலக்கின்றாள் திருமேனி. வேங்கைகள் மேலும் உருமுகின்றன. அவற்றை கவனிக்க இப்பொழுது வேங்கை மார்பனுக்கு நேரம் ஏது?
தியாகவல்லி இப்பொழுதெல்லாம் வேங்கைகளி வனத்திலேயே இருப்பது இல்லை. அவளது மனம் பெரிதாக கசந்து போய்விட்டது. இலங்கையை அழிக்க வந்த சீதையாகவே தன்னை கருதினாள். இலங்கைதான் அழிகிறதோ அல்லது அயோத்திதான் எரியப் போகின்றதோ? திருமேனியின் மீது எவ்வளவு சிறப்பான மரியாதை கொண்டிருந்தாளோ அத்தனையும் பொடிந்து போயின. இப்படி ஒரு பெண்ணை காதலித்து சிறையெடுத்து வந்ததுமல்லாது இன்னமும் அந்த மோகினியின் அழகில் மோகம் கொண்டிருக்கும் வேங்கை மார்பனை சொல்ல வேண்டும் என்று நைந்து கொள்ளுகிறாள். என்ன செய்வது? இப்போது காதலை விட கௌரவ பிரச்சனைகள் இரு முனைகளிலும் பேயாக தலைபிடித்து ஆடுகின்றனவே. வேங்கை வனத்தில் திருமேனி மட்டுமே இருந்தாள். எங்கோ வேலிவாசலுக்கு இரண்டு காவலர்கள் போர்முகில் சூழ்ந்த காரமாயிற்றே. உருமிக் கொண்டிருக்கும் வேங்கைகளை பார்வையிட துணிந்து எழுந்து செல்லுகிறாள் திருமேனி. கம்பிகளுக்குள் அடைப்பட்ட இரண்டு வேங்கைகளும் அவளைக் கண்டு உருமோ உருமென்று உருமுகின்றன. எங்களை திறந்து விடேன், எங்கள் தலைவனின் காதலி என்று அவை கெஞ்சுவன போலிருக்கின்றன. வேடிக்கையாகச் சிரிக்கின்றாள் திருமேனி. கையசைத்து வாய் என்கிறாள். வேங்கைகளும் முன்னங்கைகளால் கம்பிகளை அறைய பழைய ஞாபகம் வந்து எங்கே உளைய உழைத்து கொண்டு வந்து விடுமோ என்று அஞ்சி விறுவிறுவென்று மாளிகைக்கு சென்று கதவை சாத்தி கொண்டாள். அங்கே அதுவரை ஒரு பைராகி கோலத்தில் சாளரத்தை ஒட்டி நின்று கொண்டிருந்தான் காளிங்கன். என்ன காளிங்கா, மெதுவாக பேசுங்கள். வெளியில் பாண்டிய படைகள் முற்றுகை தொடங்கிவிட்டன. இப்பொழுதுதான் கோட்டையை திறக்க ஆவணை செய்ய வேண்டும். என்னுடன் நமது மன்னரை அனுப்ப யவனர்களும் சோனகர்களும் வந்திருக்கின்றார்கள். வெற்றிக்கு வழி தேடுங்கள். வெற்றிக்கு பிறகு நீங்கள் எனக்கு அளிக்கப் போகும் பரிசு இது. வேங்கை வனத்துக்கு உங்களை பிரதிநிதியாக்குவேன். அது மட்டும்தானா? உன்னை எனக்கு பரிசாக கொடுத்தால் கோட்டையை திறக்க முயல்வேன் என்று கூறத்தான் வாயெடுத்தான் அவன். திருமேனி இடைமறித்து, வெற்றிக்கு பிறகு உங்களுக்கு என்ன வேண்டும் என்பது எனக்கு தெரியும். இதற்குள் தொலைவில் வேங்கை மார்பன் வருவதைக் கண்ட காளிங்கன் திருமேனி சொன்னதை தவறாக புரிந்து கொண்டு மறைந்து நின்று ஒரு புதருக்குள் ஐக்கியமாகி ஊர்ந்து செல்கிறான். இதுவரையில் அவன் இருக்கின்ற 12 சுரங்களில் சிலை சுரங்கம் நீண்ட இரண்டை வகையாக கண்டுபிடித்து வைத்திருந்தான். போர் முரசங்கள் ஒலித்த வண்ணம் இருக்கின்றன. பளிங்கு அறையிலிருந்து விறுவிறுவென்று ஓடி வந்து திருமேனி பழைய படிக்கட்டுகளில் மோவாயில் கையூன்றி அமர்ந்து கொள்ளுகிறாள். இந்த காட்சியை தொலைவிலிருந்தே கவனித்துக் கொண்டிருந்தவள் தியாகவல்லி. அண்ணன் காளிங்கன் இங்கேதான் இருக்கின்றான். அடிக்கடி திருமேனியை சந்திக்கின்றான். அடப்பாவி, இவ்வளவுக்கும் நீதான் காரணமா என்று மனம் சபிக்கின்றது. வேங்கை மார்பனோ பட்டுடை தரித்து போர்முகம் நோக்கிச் செல்ல வேண்டியவன் பூமுகம் காண வந்திருக்கின்றான். வழக்கத்துக்கு மாறாக திறந்த மார்புடன் மேல் உத்தரியத்துடன் வந்து நின்ற கோலம். வேங்கை மார்பன் என்ற பெயர் வேங்கையின் மார்பகத்தை திருமேனி அதுவரை கண்டாள் இல்லை.
பரந்து விரிந்த திரட்சி நிறைந்த மார்பில் அம்பும் நுழைய அஞ்சுமே என்று அவளால் எண்ணி பார்க்க முடிகிறது. ஆனால் தியாகவல்லி அடிக்கடி சொல்லி இருக்கிறாள், அவனது மார்பு வேங்கை மார்பல்ல, வீர அபிமன்யுவின் மார்பு என்று. தியாகவல்லி பளிங்கு மாளிகையின் பின்புற வாயிலில் புகுந்து மெல்ல நுழைந்து முன்புற கதவை தாழிட்டு விடுகின்றாள். ஏன் ஏதோ ஒரு சூதன நாடகத்தை அரங்கேற்ற துணிகிறாள். வெளிவாயிலில் திருமேனி போர் ஆயத்தமாகிவிட்டது. எதிர்பார்த்ததுதானே? நீ நினைத்தால் இப்போதும் இந்த யுத்தத்தை நிறுத்தலாம். சற்று கால தாமதமானாலும் யாராலும் இதை நிறுத்த முடியாது. அவசியமில்லை. இந்த யுத்தம் எனது விடுதலை யுத்தம். ஏன், நான் தமிழனுக்கு பிறந்தவன் என்பதை நிரூபிக்கும் யுத்தமாகவும் இருக்கலாம் அல்லவா? எனக்கு அது குறித்து கவலை இல்லை. நான் தமிழுக்கு உரியவள். இத்தனை உயிர்கள் சாக வேண்டுமா? அந்த சாவில்தான் என் மானம் காக்கப்படும் என்றால் சாகட்டும். வெறுத்து போனான் வேங்கை மார்பன். நீ ஒரு பெண்தானா? விரக்தியோடு சிரிக்கின்றாள் திருமேனி. சந்தேகம் என்ன? நீங்கள் ஒரு ஆண் என்பது நிஜமானால் நானும் ஒரு பெண்தான். பேச்சு முற்றி வருகின்ற வேளையில் யாரோ வேங்கைகள் அடைபட்ட கதவுகளை திறந்துவிட்டுவிட பயங்கர உருமல்களுடன் வேங்கைகள் சீறி பாய்ந்து ஓடி வருவதைக் கண்டு வேகமாக மாளிகைக்குள் நுழைய கதவை திறக்க அது உட்புறமாக தாழிடப்பட்டிருப்பதைக் கண்டு அரண்டு மருண்டு போனாள் திருமேனி. வேங்கைகள் இரண்டும் பயங்கரமாக வாயை திறந்து கொண்டு மாளிகையை நோக்கி பாய்ந்து வருகின்றன. என்ன செய்வாள் திருமேனி? உடல் நடுங்க வியர்த்து கொட்டியது. தன்னை மறந்து, தன் நிலையை மறந்து, தான் பேசி வந்த பேச்சை மறந்து ஓடோடி சென்று வேங்கை மார்பனை சேர்த்து அணைத்து கொண்டு வேங்கை வேங்கை என்று நாக்குழறுகின்றாள். வேங்கை மார்பனது பரந்த அபிமன்யு மார்பில் தலை புதைத்து அரற்றுகிறாள். துரத்துங்கள், துரத்துங்கள். அருகே வந்த வேங்கைகள் இரண்டும் முன்னங்கால்களை தூக்கி அவர்கள் மீது வைத்து தத்தம் கூரிய பற்களை காட்டு வாயை பிளந்து உரும அப்படியே மயங்கிச் சாய்ந்து அந்த வேங்கை மார்பிலேயே சாய்ந்து போனாள் திருமேனி. தும் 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 பெரிய பெரிய கல் உருண்டலை கொண்டு கல் கவணைகள் மூலம் கோட்டை கதவுகளை நோக்கி எறியும் சத்தம்தான் இது. யானைகள் பிளிறுகின்றன. வீரர்கள் ஆவேசம் நிறைந்து குரல் எழுப்புகிறார்கள். இத்தனையும் கோட்டைக்கு வெளியே. எதிர் நடவடிக்கையாக காணப்பேரையில் கோட்டையின் மீது பொருத்தப்பட்டிருந்த யந்திரங்களின் மூலம் பாயும் கூரிய அம்புகள் பலரை பலியாக்குகின்றன. அந்த சத்தம் காற்றில் மிதந்து வந்து வேங்கை வனத்தில் எதிரொலிக்கின்றது. ஆனால் வேங்கை மார்பன் மயங்கி வீழ்த்தப்பட்ட திருமேனியை பளிங்கு மாளிகைக்கு கொண்டு செல்லலாம் என்றாலோ யாரோ உள்ளே தாழ்பாலிட்டு இருக்கிறார்கள். அப்படியே அவளை மடியில் கிடத்தி வேங்கைகள் அருகில் நெருங்கா வண்ணம் எவ்வளவோ முயன்று பார்க்கின்றான். வேங்கைகளோ அவனது கட்டுக்கும் மீறி அருகே வந்து திருமேனியை முகர்வதும் உருமுவதும் திருமேனி சிலையண்டை ஓடிச் சென்று அண்ணாந்து கவனித்த பிறகு ஓடி வருவதுமாக இருக்கின்றன. ஆ, தியாகவல்லி அன்றைக்கு சொன்னது நினைவுக்கு வருகிறது. வேங்கைகள் சிலையைக் கண்டே இவளிடம் ஐக்கியமாகி இருக்கின்றன. அதனால்தான் இவளை கண்டதும் பாசத்தை பொழிய அலமுறுகின்றன.
எவராவது துணைக்கு வருவார்களா என்று திரும்பி பார்க்கின்றான். அப்பொழுது தியாகவல்லி ஒரு குவளை நீர் கொண்டு மலர்ந்த முகத்துடன் வந்து அவள் ஆடிய நாடகத்தின் எதிர்பார்த்த முடிவாயிற்றே இது. இவ்வளவையும் நீ கவனித்துக் கொண்டுதான் இருந்தாயா தியாகவல்லி? அவள் மெதுவாக காதோடு உதடுகளை கவித்து, இது நான் நடத்திய நாடகம். நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவரை திருமேனியை வேங்கைகள் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை என் அனுபவத்தை வைத்து தீர்மானித்தேன். விஷப்பரீட்சைதான், ஆனால் விடை அமுதமாக கிடைத்துவிட்டது என்று கூறி நீர்க்குவளையை அவனிடம் நீட்டுகின்றாள். தியாகவல்லியை கூர்ந்து கவனித்து புன்முறுவல் பூத்த வேங்கை மார்பன் குவளையில் இருந்த நீரை உள்ளங்கையில் நிரப்பி திருமேனி முகத்தில் தெளிக்கின்றான். தும் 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 கோட்டையே உடைக்க வெளியே துவம்சம் நடக்கின்றது. மயக்கம் தெளிந்து கண்களை திறக்கின்றாள் திருமேனி. நினைவு திரும்புகிற பொழுது தான் எங்கிருக்கிறோம் என்பதை அறிய முடிகிறது. வேங்கை மார்பனின் திண்ணிய தொடையின் மீது அமர்ந்து மலையனைய மார்பில் சாய்ந்து இமைகள் படபடக்கின்றன. எழ முயற்சி செய்கின்ற பொழுது who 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 வேங்கைகள் மீண்டும் அருகே வந்து கொள்ளிக் கண்களையும் கொடூர பற்களையும் காட்டி உரும ஓ என்று மீண்டும் அதிர்ச்சிக்கு ஆளாகி அவனை சேர்த்து அணைத்துக் கொள்ளுகிறாள். அந்த வேங்கை மார்பில் இரண்டாம் முறையாக சாய்ந்த சுகம். அவன் அவளை அணைத்து தட்டி கொடுத்து தேற்றுகின்ற பொழுது கண்ட தொடு உணர்வு வண்ண மலரின் மென்மையோ வசந்த உருவின் வருடலோ என்று வியந்து போகிறாள். அந்த தொடு உணர்வில் அவனது மன்மத உடம்பின் மலர்கணைகள் உருவாகின்றன. சற்றைக்கெல்லாம் திருமேனிக்கு தெளிவு பிறக்கிறது. ஏதோ ஒரு புது சுகம், அதுவரையில் காணாத ராஜசுகம், படித்ததினால் மட்டுமே அறிந்த ரதி சுகம். வேங்கையின் வீர மாமடியில் கவனித்து சயனித்திருக்கின்றோம். அந்த வீரக்கரங்கள் எவ்வளவு மென்மையாக தன்னை தடவி விட்டு கொண்டிருக்கின்றன. இதயத்துக்குள் யாரோ யாரோ என்ன காமதேவன்தான் விளக்கேற்றுகின்றான். அந்த இதய அகலில் வேங்கை மார்பன் நெய் வார்ப்பது போல மரத்தை வெறுத்து முள்வேலியில் கூடுகட்ட பார்த்த பேதமையை எண்ணி பார்க்கின்றாள் திருமேனி. என்னே விதியின் விளையாட்டு! மலரை புறக்கணித்து காம்புகளை நேசித்து முடிவில் அந்த காம்புகள் கண்களை குத்தாமல் தப்புவித்ததும் காலத்தின் கவிதையோ என்று கண்மலர்ந்து நோக்குகின்றாள் திருமேனி. சொல்லுங்கள். அவளது கண்களில் பாண்டிய நாட்டின் விலையுயர்ந்த முத்துக்கள் அரும்புகின்றன. திருமேனி, வேங்கைகள் உன்னை ஒன்றும் செய்யா. நீ இங்கு வருவதற்கு முன்னே உன்னை சிநேகித்தவை. எழுந்திரு. அவனது மார்பில் தலை வைத்திருக்கிறோம் என்று அவளுக்கு புரிகிறது. அதன் உறுதி தெரிகிறது. துடிக்கும் ஓசையும் அவளுக்கு கேட்கின்றது. அளவுக்கு மீறி துடிக்கிறது. மெல்ல எழுகின்றாள். அப்பொழுதும் அவசரமாக எழ முடியவில்லை. மனம் இடம் தரவில்லையோ? பக்கத்தில் தியாகவல்லி. நாணத்தால் நெற்றி வியக்கிறது. தொல்காப்பியத்து ஔத்தாபேதங்கள் ஆறும் நினைவுக்கு வருகின்றன. அதை எழுதியவர் தொல்காப்பியராகத்தான் இருக்க முடியும். வீணை தமிழ்ச்சங்கத்தில் மறுத்து பேசினேன். தொல்காப்பியரும் ஆண்மகன் தானே, காதலித்திருக்க கூடாதா? அனுபவங்கள் பொருள் அதிகாரமாக புன்னகைத்திருக்கின்றன. தும் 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 கவனைக்கல் வீச்சு, விர் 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 என்று அம்புகள் பறக்கின்றன. பிளிரல், கனைத்தல், வீரர்களின் ஆவேச குரல்கள், நங் நங் என்று வாட்களின் ஒலிகள். ஓ, பரதவர் புகுந்து கள்ளப்போர் புரிந்து வீரர்களை விரட்ட பார்க்கிறார்கள் என்பது வேங்கை மார்பனுக்கு புரிகிறது. அருகே வந்து முகந்தும் உடம்பை அவளது தொடையில் தேய்த்தும் பாதங்களை நக்கியும் அன்பை தெரிவித்த வேங்கைகள் அன்போடு குனிந்து தடவி முத்தமிடுகிறாள். வேங்கை பாக்கியம் செய்திருக்கிறது என்கிறான் வேங்கை மார்பன் குறும்பாக. தலை குனிந்த வண்ணமே கண்களை மட்டும் அண்ணாத்தி, அடடா, அப்படி பார்க்கிற பொழுது அவள் எவ்வளவு அழகாக இருக்கிறாள். கவனிக்கிறாள். அந்த கவனிப்பில் ஒரு மாறுதல் தெரிகிறது. அவள் மெல்ல இல்லை என்பது போல் தலையசைத்து வேங்கையின் பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்கிறாள். அர்த்தம் புரிகிறது. தொடர்ந்து போர்க்குரல்கள், ஆயுத ஓசைகள் கேட்ட வண்ணமே இருக்கின்றார். போரை நிறுத்துங்கள் என்று ஓங்கி கூச்சலிட்டு விடலாமா என்று ஒரு கணம் சிந்திக்கின்றாள் திருமேனி. என்ன யோசிக்கிறாய் திருமேனி? இனி போரை யாராலும் நிறுத்த முடியாது. இரண்டில் ஒன்று பார்த்தே ஆக வேண்டும். ஏன் நிறுத்த முடியாது என்றாள் தியாகவல்லி. நிறுத்தலாம், ஒரு வெள்ளை துணிதான் தேவை. ஆனால் இதன் பின்விளைவு பயங்கரம். இரு தரப்புக்கும் உதவிக்கு வந்தவர்கள் வீணாக பகை நெஞ்சம் கொள்வர். ஒரு பெண்ணின் சுயநலத்துக்கு இப்படி ஒரு யுத்தம், இப்படி ஒரு சமாதானம் என்றால் அடுத்து நாம் உதவிக்கு அழைக்கின்ற பொழுது புறக்கணித்து விடுவார்கள். நடப்பது நடக்கட்டும். கம்பீரமாக எழுந்து நின்ற திருமேனி அவளது திருமேனி சிலையை ஒரு கணம் நோக்கிவிட்டு போர் நடக்கட்டும் என்று ஆணவமாக கூறுகிறாள். அப்பொழுது எந்திரப்பொறிகளிலிருந்து புறப்பட்ட அம்புகள் வானில் சரக்கூட்டம் கட்டுவன போல பின்னி பாய்ந்து விழுகின்றன. போர் நடக்கட்டும் என்று கூறிய திருமேனியை கவனிக்கின்றான் வேங்கை மார்பன். அவனது பார்வையும் புரிந்து கொண்ட திருமேனி பிரபோ என்றாலே ஒழிய குரலில் ஒரு நாணம், முதல் முறையாக அவ்வாறு அழைத்த நாணம். சொல் திருமேனி, போர் நடக்கட்டும். இனி பின்வாங்குவது இழுக்கு. உங்களுக்கோ எனது தந்தைக்கோ மட்டுமல்ல, எனக்கே இழுக்குதான். வேங்கை மார்பன் மேலும் விளக்கம் எதிர்பார்ப்பது போல் விழிக்கின்றான். பிரபு, நீங்கள் தமிழர் என்று நிரூபிக்க வேண்டாமா? தமிழ் வீரர் என்று நிரூபிக்க வேண்டாமா? தமிழனுக்கே பிறந்தவர் என்று நிரூபிக்க வேண்டாமா? நான் கடத்தி சென்றவனுக்கு மனைவியாகவில்லை, களம் கண்ட வேங்கைக்கு மனைவியானேன் என்று சரித்திரம் செப்ப வேண்டாமா? வேங்கை மார்பன் ஒரு கணம் கண்களை மூடி பெருமிதமாக பெருமூச்செறிகிறான். தியாகவல்லி கேட்கிறாள், நீங்கள் ஒப்புக்கொண்டாலே எல்லாம் சரியானது போலதானே இளவரசி? திருமேனி வேங்கை மரத்து பொன்னிற பூவாக சிரிக்கின்றாள். சரியாகிவிடும். ஆனால் விதி இந்த திருப்பத்தை யுத்த களத்தில் விளையாடி விட்டிருக்கிறது. இப்பொழுது நான் ஒப்புக்கொண்டாகிவிட்டது என்ற செய்தி வெளியே சென்றால் வெவ்வேறு விதமாகவும் பேசலாம். அது என் வேங்கை வனத்துக்கு புகழ் சேர்ப்பதாகாது. உங்கள் தந்தை தோற்பதா இளவரசி? எப்படி பார்த்தாலும் இழைப்பு இல்லை, தோற்றல். வெற்றி கண்டவரை வீர மருமகனாக ஏற்கிறார்.
தந்தை வென்றால் தோல்வி கண்டவருக்கு மகளை கொடுத்து வெற்றி திருமகனாக்குகின்றார். ஆனால் வேங்கைதான் வெல்ல வேண்டும். அப்போதுதான் அந்த வேங்கையே மருமகளாக கொண்ட பாண்டிய நாட்டு பலரும் அஞ்சுவர், படையெடுக்கவும் பயப்படுவர். வேங்கை மார்பனின் தோள்கள் மகிழ்ச்சி மலையென திரள்கிறது. அவனது நெஞ்சம் இணைத்து வைத்த வேங்கைகளை வாழ்த்தி கொள்ளுகின்றது. அதற்கு காரணமாக நின்று துணிந்து துணை புரிந்த தியாகவல்லியை போற்றிக் கொள்ளுகிறது. நேரமாகிறது, நான் புறப்படுகிறேன் திருமேனி. சென்று வாருங்கள் பிரபோ, வென்று வாருங்கள். எனது வேங்கை சோங்கையாகாது என்று சொன்ன சொல்லைக்கு பிராயச்சித்தம் தேடுவது போல சொல்லுகிறாள் திருமேனி. உணர்ச்சி மலர்ந்து மகிழ்ச்சி மகரந்தமாக கொட்டுகின்றது. அவன் புறப்பட்டுச் செல்லுகிறான். அவனது நடையில் இப்பொழுதுதான் வேங்கை குடிகொண்டது. கோட்டைக்கு வெளியே இரவு பூத்து போர் ஓய்ந்த நேரம். வானில் ஐப்பசி மேகத்துகள் திணறிக் கொண்டிருக்கின்றாள் நிலவழகி. அப்பொழுது பார்த்து துகில்மனைக்குள் நுழைகிறான் காளிங்கன். அவனை கண்டதும் பாண்டிய மாமன்னர் சற்றே முகமலர்ச்சி கொண்டு, வா காளிங்கா, உன்னை பற்றி திருமேனி சொன்னாள், நானும் உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் என்றார். எனக்கு மன்னிப்பு உண்டா மாமன்னரே? நீ என்ன தவறு செய்து விட்டாய்? நல்லது, நீ வந்த விஷயத்தை சொல்லலாம். நாளை கோட்டை கதவம் திறக்கின்றது. நான் எதிர்பார்ப்பதும் அதுதான். உக்கிரப்பருவதி பாண்டியரின் கண்களில் அங்கு எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தங்கள் தெரிகின்றன. காளிங்கா, யவனர்கள் போட்ட திட்டத்தை இந்த 3 தினங்களாக முயன்று பார்த்தோம், பயனில்லை. அதுதான் காணப்பேரையில் உயிர் பலி மூலம் சூழ்ச்சி செய்தால் ஒழியா கதவின் ஒரு ஆணியை கூட யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. அதுவும் வேங்கை வனத்து ரகசியம் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். என்ன சூழ்ச்சி? இங்கே 12 சுரங்கங்கள் இருக்கின்றன. 3 சுரங்கங்களை கண்டுபிடித்திருக்கின்றேன். என்னுடன் 1000 வீரர்களை அனுப்புங்கள். ஏன், எதற்கு என்று கேட்டால் இப்போதைக்கு விடை கூற இயலாது. நாளை காலை விடை தெரியும். சுரங்கத்துக்கு 500 வீரர்கள் வீதம் நுழைய வேண்டும். 3ஆம் சுரங்கம் அது இப்போதைக்கு வேண்டாம். பாண்டிய மாமன்னர் அடுத்த கடமையை உத்தரவை பிறப்பிக்க 1000 வீரர்கள் காளிங்கனை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது இரவின் 3ஆம் யாமம் நடந்து கொண்டிருந்தது. கோட்டையின் நடுவே எழுந்து நின்ற அந்த உயர்ந்த சூவியின் உச்சியில் அக்னி அகண்டகாரமாய் எரிகின்றது. ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் கானக்கோட்டைக்கு முழுவதுமாக பரவியிருந்தாலும் அவர்கள் அனைவருமே களைத்து உறங்கிக் கொண்டிருந்தனர். சுரங்கத்திலிருந்து வெளிப்பட்ட வீரர்கள் கானப்பேர் வீரர்களுடன் வீரர்களாக மெல்ல ஐக்கியமாகி படுத்துக் கொள்ளுகின்றனர். காளிங்கன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலைகளை விவரித்துவிட்டு சூரியோதயத்தை எதிர்பார்த்து வேறு வழியாகச் சென்று மறைந்து போனான். அதே நேரத்தில் வேங்கை வனத்தில் காவல் நின்ற தியாகவல்லி பசுபதிக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். அதோ பசுபதியும் இரும்பு வேலைக்கு பின்னால் வந்து நிற்கின்றான். அவனை நெருங்கிச் சென்ற தியாகவல்லி மெல்லிய குரலில், பசுபதி, என் அண்ணன் காளிங்கன் கோட்டைக்கு உள்ளிருக்கிறார். அவரால் வேந்தருக்கு விபரீதம் நடக்கும் என்று நினைக்கின்றேன். அவரை எங்கே கண்டாலும் தீர்த்துவிட தயங்காதே. இந்த யுத்தத்தில் உனக்கு இடப்பட்ட வேலை இதுதான். இந்த கட்டளையை வேந்தரால் பிறப்பித்ததற்குச் சமமாக இருக்க வேண்டும். கவனம் என்றாள். பசுபதியும் அந்த கட்டளையை ஏற்று இருளில் மறைந்து சென்றான். Thanks for வாட்சிங். Please subscribe.